இந்தியாவில் நகை விலை ஏறிடுச்சு, அது நமக்கே தெரியும். சரி, சைனாவில் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும் நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது. இப்போல்லாம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே நான் வாங்கியிருக்கேன். ஒரே ஒரு தடவை இங்கே ஒரே ஒரு ஒரு எயிட் கிராம் மட்டும் வாங்கியிருக்கேன். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுங்க. அதை கொண்டு போய் அப்படியே நான் வந்து இன்னொரு நம்ம இந்தியா நகை கடையில் கொடுத்தப்போ அதே ரேட்டுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துட்டாங்க. அவ்வளோ ப்யூராக இருக்கும் கோல்டு இங்கே. இங்கே ஒரு கிராம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ நைன், அதாவது நம்ம இந்தியன் மணிக்கு thirteen thousand thirteen point five மாதிரி வருது ஒரு கிராம். இப்போ நான் எடுத்த செயின் பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் த்ரீ ஃபோரு, இது வந்து ஒன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் வருது. ஸோ நம்ம ஊரில் வந்து ஒரு கிராம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. சைனாவில் எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் போட்டிருந்த செயினையும் எடுத்து பார்த்துச்சு, ஓ இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணுச்சு. பண்ணிவிட்டு இது வாங்கி வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
二十二K 啊，九幺六，九 幺六。
நான் வந்து ஓகே, அவங்களே சொன்னாங்க world wide increase ஆகிருக்கு, ஸோ கண்டிப்பாக இங்கேயும் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும், யாருமே நகையே வாங்கலை கொஞ்ச நாளாக அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
是二十四 K 的。
ஏன்னா நமக்கு வந்து இப்போது நம்ம இந்தியாவில் ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல, கல்யாணம்னா நகை போடணுன்னு, இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம்.